Praise the Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால் உங்கள் எல்லாரையும் நான் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒரு நல்ல வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், நீங்கள் கவனிக்கும்படி உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது, உம்முடைய வார்த்தை கிடைத்தவுடனே அவைகளை உட்கொண்டேன், உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்திற்கு மகிழ்ச்சியுமாய் இருந்தது என்று சொல்லி. ஆமென். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வார்த்தை மகா மேன்மையான காரியங்களை, ஆசீர்வாதத்தையும் மகிழ்ச்சியும் நமக்கு கொண்டு வருகிறதாய் காணப்படுகிறது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, வார்த்தை கிடைத்தவுடனே அவைகளை உட்கொண்டேன். அந்த வார்த்தை நம்முடைய ஆத்மாவுக்குள்ள, செவிகளுக்குள்ள போகும்போது நமக்குள்ள ஒரு பலன் உண்டாகிறது. யோபு என்ற ஒரு பக்தன் இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில நாம் பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில எல்லாம் இழப்பும் வேதனைகளும் கவலையும் கண்ணீரும் நிறைந்திருந்த ஒரு சூழ்நிலையில அந்த வார்த்தையை பிடித்து கொண்டிருந்தார். அந்த வார்த்தை தான் அவருக்கு பலனாய் இருந்தது. அந்த வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்திருந்தார். அந்த வார்த்தை அவருடைய வாழ்க்கையவே மாற்றினது போல, எல்லாம் இழந்து போனது எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொண்டது போல, இந்த வார்த்தையின் மீது நம்பிக்கை வைக்கிற, கவனிக்கிற, கேட்கிற, அதை உட்கொள்ளுகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் பலனாய் மாறும். எதையெல்லாம் இழந்திருந்தீங்களோ அது அத்தனையும் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும்படி ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த வார்த்தை உங்களை ஆசீர்வதிக்கும். வார்த்தையில வல்லமை இருக்கிறது. வார்த்தை உங்களை வாழ வைக்கும். அந்த யோபுவை இழந்த எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ள உதவி செய்தது போல இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே யோபுடைய வாழ்க்கையில அந்த வார்த்தை கிடைத்த உடனே அந்த வார்த்தையை உறுதியாய் பற்றி கொண்டு அவன் பலனடைந்து வாழ்ந்தது போல இந்த நாளிலும் இந்த கர்த்தருடைய வசனம் யாருக்கு நேராக சொல்லப்படுகிறதோ அவர்கள் அந்த வார்த்தையை உறுதியாய் பற்றி கொள்வார்களாக. அதை உறுதியாய் பற்றி கொள்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் சமாதானமும் பெருகட்டும். இழந்தவைகள் எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் நீர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.